நம்மளோட வாழ்க்கையில் தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு விளையாட்டு மாதிரி தான். ஆனாலும் அதிலிருந்து கற்றுக்கிட்டு முன்னேறவும் முயற்சி செய்யணும். தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்த இறுதி நிலையாக நம்ம எப்போவுமே வந்து பார்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அது சுழற்சியோட ஒரு பகுதி. நம்ம முயற்சி செய்கிறோம், கற்றுக்கிறோம், நம்மளை நம்மளே மேம்படுத்திக்கிட்டு மீண்டும் முயற்சி செய்கிறோம். இந்த சுழற்சி தான் நம்மளை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். தோல்வி குறித்த பயம் நம்மளை புதிய விஷயங்களை முயற்சிக்க விடாமல் தடுத்து நிறுத்துது. இந்த பயத்தை நம்ம கடந்து செல்லும் போது தான் புதிய திறமைகளையும் வாய்ப்புகளையும் கண்டறிய முடியும். நம்ம எல்லாருமே தவறு செய்வோம். புத்திசாலித்தனம் அப்படின்றது தவறுகளை செய்யாமல் இருக்கிறது கிடையாது. நம்ம தவறுகள்ல இருந்து கற்றுக்கிட்டு அதை திரும்பவும் நம்ம செய்யாமல் இருக்கிறது தான் உண்மையான புத்திசாலித்தனம். வெற்றியோ தோல்வியோ ஒவ்வொரு அனுபவமும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. இந்த பாடங்கள் எல்லாமே நம்மளை இன்னும் வலிமையாக்கவும் புத்திசாலியாக நம்ம மாறுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. வெற்றி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட இலக்கை நம்ம அடையிறது மட்டும் இல்லை, அது இலக்கை நோக்கி நம்ம எடுக்கிற ஒவ்வொரு அடியும், நம்ம கற்றுக்கிற ஒவ்வொரு பாடமும், நம்ம கடந்து வர்ற ஒவ்வொரு சவாலும் அடங்கிய ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. உங்ககிட்ட இருக்கிற உள் பலத்தையும் விடாமுயற்சியையும் முழுசா நம்புங்க. நீங்க நினைக்கிறத விட நீங்க வலிமையானவங்க தான். நீங்க ஒருபோதும் முயற்சியை நிறுத்தாத வரைக்கும் நீங்க உண்மையாவே தோல்வி அடையல அப்படின்றது தான் இங்க மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஒவ்வொரு முயற்சியுமே உங்களை இன்னும் நெருக்கமான இலக்குக்கு கொண்டு செல்லும். நம்ம எல்லாரும் வெற்றியை மட்டும்தான் துரத்திட்டு இருக்கோம். ஆனா வெற்றிக்கான பாதைகள் பெரும்பாலும் தோல்விகளால் ஆனது அப்படின்றது நிறைய பேருக்கு இங்கே புரியறதே இல்லை. ஒரு சில பேர் அதை மறக்க கூட செஞ்சிடறோம். ஒவ்வொரு தோல்வியுமே நம்ம எந்த இடத்துல தப்பு செஞ்சோம் அப்படின்றத நம்மளுக்கு புரிய வைக்குது. நீங்க விழுற ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்க கத்துக்கோங்க. விழுறது இயல்பான விஷயம்தான். ஆனா மீண்டும் எழுந்து நிற்காம இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான தோல்வி. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது பல தடவை விழுந்து தான் எழும். ஆனாலும் அது திரும்ப திரும்ப நடக்க முயற்சி செய்யும். அதே மாதிரி தான் நம்மளும் பல சவால்களை எதிர்கொள்ளும் போது பல முறை நம்ம விழுந்து விட வேண்டிய சூழ்நிலை கூட அமையதான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம எழும்பி நிற்கிறது தான் நம்மளோட தைரியம். ஸோ எப்போவுமே வந்து பயப்படாமல் முயற்சி செய்யுங்க. நம்ம முயற்சி செய்கிறது தான் நம்மளோட மிகப்பெரிய வெற்றியும் கூட. தோல்வி எங்கே நம்மக்கிட்ட வந்துருமோ அப்படின்னு நினச்சே நம்ம பல வாய்ப்புகளை நம்மளோட வாழ்க்கையில் இழந்து தான் இருக்கோம். ஒரு சில பேர் ஒரு செயலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கே இதில் வந்து நம்ம தோற்றுருவோமோ அப்படின்னு பயந்து அதை கைவிடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பும் கூட. ஸோ உங்கள் life இல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க. வெற்றி பெற்றா மகிழ்ச்சி, தோல்வி அடைஞ்சா பார்த்தீங்கன்னா வருத்தம், இவ்வளோ தானே. வெற்றியோ தோல்வியோ ஒரு மனுஷனுக்கு நிரந்தரம் இல்லாதது தானே அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்க. எத்தனை தடைகளை தாண்டி வந்திருக்கீங்க அப்படின்றத உணர்வீங்க.
அதே தைரியம் இப்போவும் உங்ககிட்ட இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாமே வந்து எப்படி நீங்கள் தைரியமாக செஞ்சீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அதே தைரியம் இன்னும் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றத புரிஞ்சு அதை வெளிக்கொண்டு வாங்க. அதே மாதிரி ஒரு ப ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம். நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்கள் பயம் கூட பலவீனமாகும் அப்படின்றது தான் இங்கே மறுக்க முடியாத உண்மையும் கூட. உடனே அடைய முடியாத மிகப்பெரிய லட்சியத்தை அடைய நினைக்கிறத விட அதை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து அந்த இலக்கை அடைய முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றி கூட உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கையை தரும். உங்களை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி மன அழுத்தத்துக்கு எப்போவுமே ஆளாகாதீங்க. என்னால் முடியாது அப்படின்ற எதிர்மறையான விஷயங்களை தள்ளிட்டு என்னால் எல்லாமே வந்து முடியும் அப்படின்னு நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிங்க. நம்ம ஒரு விஷயத்தில் வெற்றி அடைகிறதும் தோல்வி அடைகிறதும் பார்த்திங்கன்னா நம்ம கையில் இல்லவே இல்லை. ஆனால் முயற்சி செய்கிறதும் பயப்படாமல் செயல்படுறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. ஒரு சில பேர் நினைக்கலாம், நம்ம life இல் எதுவுமே நல்லா நடக்க மாட்டேங்க, நம்ம பாசம் வைக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே ஏமாற்றப்படுறோம், ஜெயிக்கணும்னு நினைக்கிற இடத்துல கூட ஒரு சில விஷயங்கள்ல நம்ம தோற்று போகிறோம் அப்படின்னு இப்படி நினைக்கிற நீங்கள் தான் இதுக்கு முன்னாடி உங்கள் life இல் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள்ல உங்களை அறியா அறியாமலேயே நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பீங்க. ஸோ அந்த வெற்றி எல்லாமே உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சு யோசிச்சே ரொம்ப பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் ஏற்றுப்போம் அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே அந்த அனுபவமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்றது தான் இங்கே நிறைய பேர் உண்மையாகவே உணர்ந்த ஒரு உண்மையும் கூட. இந்த வீடியோ ரெண்டு பார்ட் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.